இது ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப நாம எல்லாம் முருகனை வேற நம்ம கடவுள் நம்ம கடவுளுங்கிறோம்.
அடங்கொம்மால.
இப்படி பேசினா திருமாவளவன் இன்னைக்கு மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றி இருக்காப்ல. எங்க தெரியுமா? திருப்பரங்குன்றத்துல அறுபடை வீடுகள்ல ஒன்னா இருக்க திருப்பரங்குன்றத்துக்கு போய் அங்க மிகப்பெரிய அளவுல கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களை போல பெரிய முருக பக்தனை போல வேடத்தை போல அங்க இருக்கின்ற பூசாரி என்ன பண்றாரு? திருமாவளவனோட நெத்தியில விபூதியை பூசி விடுறாரு. இந்த விபூதியை பூசணும்னா திருமாவளவனுக்கு பேரதிர்ச்சி. ஐயோ, என்னுடைய நெத்தியில விபூதியை பூசிட்டாங்களே, எப்படியாவது இதை அழிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சீனை கிரியேட் பண்றாப்ல. அங்க இருக்கின்ற சொர்ணயிட்ட பக்தர்கள் என்ன பண்றாங்க? திருமாவளவனோட செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஓடி வர்றாங்க. செல்ஃபி எடுக்கிறதுக்கு அந்த மொபைலை பார்த்தோன்னா திருமாவளவனுக்கு மேலும் பேரதிர்ச்சி. தன்னுடைய நெத்தியில வழக்கமா குள்ளாதானே இருக்கும், திடீர்னு இப்படி விபூதியை பூசிட்டாங்களே, அதுவும் வந்து பெருசா பூசிட்டாங்களே அப்படின்னு நினைச்ச திருமாவளவன் உடனடியாக அந்த கோவில் வளாகத்துல முருகபெருமானோட அந்த கோவில் வளாகத்துக்குள்ள வச்சு விபூதியை அழிச்சிடறாப்ல. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, கோவிலுக்கு போனா விபூதி வைப்பாங்க, குங்குமம் வைப்பாங்க, சந்தனம் கொடுப்பாங்க அப்படின்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் என்ன கூந்தலுக்கு என்ன கூந்தலுக்கு நீ கோவிலுக்கு போற அப்படின்னு நான் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களும் இன்னைக்கு திருமாவளவனை போட்டு கீழே கீழே கிழிச்சிட்டு வராங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத திருமாவளவன் இன்னைக்கு அடேங்க அப்பா அப்படிங்கிற மண்ணாங்கட்டி விளக்கத்தையும் கொடுத்திருக்காப்ல. என்ன தெரியுமா சொல்றாப்ல? நான் வந்து விபூதியை நாள் முழுக்கமா வைக்க முடியும், நான் ஒரு அரை மணி நேரம் வந்து விபூதியை வச்சுக்கிட்டேன் அப்படின்னு மண்ணாங்கட்டி விளக்கத்தை கொடுக்குறாப்ல. யோ, நீ காலம் ஃபுல்லா திமுகவுக்கு கொத்தடிமையா சொம்படிச்சுட்டு இருக்க. அப்படி இருக்கையில ஒரு ஒரு நாள் ஒரு நாள் உன்னால விபூதியை வைக்க முடியாதா அப்படிங்கிற கேள்வியையும் இன்னைக்கு மக்கள் கேட்டுட்டு வராங்க. அப்படி விபூதி வைக்க பிடிக்கல, விபூதி எனக்கு விருப்பம் இல்லை, ஹிந்துக்களோட அந்த எந்தவித சடங்குகளும் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா என்ன கருணாநிதிக்கு நீ கோவிலுக்கு போற அப்படின்னு மக்கள் மீண்டும் மீண்டும் கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. இதே திருமாவளவன் கடந்த காலகட்டங்களில் என்ன சொன்னாப்ல, முருகன் வழிபாடு இருக்குல்ல அதெல்லாம் வழுக்கு பாறை மாதிரி நம்ம காலை வச்சோம்னா சனாதானத்துக்குள்ள போயிடுவோம் அப்படின்னு முருகப்பெருமானோட வழிபாட கொச்சையா பேசின ஆள் தான் இந்த திருமாவளவன்.
இது ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப நாம எல்லாம் முருகனை வேற நம்ம கடவுள் நம்ம கடவுளுங்கிறோம். நீ முருகனை நம்ம கடவுள்னாலும் அந்த வழுக்கு பாறையில கால் வீச்சா கூட சனாதனத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் நம்மை.
அப்படி இருக்கையில இன்னைக்கு ஏன் வந்து திடீர்னு முருக பக்தர்கள் மாதிரி முருகன் மீது வந்து மிகப்பெரிய காதல் உள்ளவங்க மாதிரி ஏன் இந்த திருமாவளவன் வேஷம் போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பதில் தான். மதுரையில இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற இருக்கின்ற முருக பக்தர்கள் மாநாடை கண்டுதான் திருமாவளவனுக்கு இந்த திராவிட கும்பலுக்கெல்லாம் மிகப்பெரிய வயித்தெரிச்சல், கதறு கதறுன்னு கதறிட்டு வராங்க. இப்படி முருகபெருமானோட ஆலயத்துல, திருப்பரங்குன்ற ஆலயத்துல விபூதியை அழிச்ச திருமாவளவன் அங்க இருக்கின்ற அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு போயிருக்காப்ல. அங்க பாத்தீங்கன்னா அந்த குல்லா கொடுக்குறாங்க. அந்த குல்லாவை எங்கேயோ காத்துல பறந்துட போகுது அப்படின்னு இப்படி டைட் பண்ணி டைட் பண்ணி நல்லா டைட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே போட்டோ எடுக்கிறாப்ல. எப்பா இப்போ பிரச்சனை இல்லைப்பா, விபூதி தான்ப்பா எனக்கு பிரச்சனை, குல்லா போட்டோம்னா நான் அப்படியே நல்லா இருப்பேன்ப்பா, அப்படியே போட்டோ எடுங்கப்பா அப்படின்னு மானங்கட்ட வேலையும் திருமாவளவன் அங்க பார்த்துருக்காப்ல. திருமாவளவனை பொறுத்த அளவுக்கு இந்த முருகன் ஆலயத்துக்கு வர்றது இதெல்லாம் அப்பட்டமான நாடகம் தான். ஏன்னா திருமாவளவனை பொறுத்த அளவுக்கு இப்படி இருந்தா அது வந்து மசூதி, உயரமா இருந்ததுன்னா அது சர்ச்சு, ஆனா அசிங்கமான பொம்மைகள் இருந்தா அது கோவில் அப்படின்னு கேவலமா பேசின ஆளு தான் இந்த திருமாவளவன்.
இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
இப்படியெல்லாம் பேசுற திருமாவளவன் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இப்ப என்ன கூந்தலுக்கு இந்துக்களோட கோவிலுக்கு வரணும்? அது மட்டும் கிடையாது, இதே திருமாவளவன் நேற்று ஒரு நாரத்தனத்தையும் காட்டியிருக்காப்ல. நாங்க வந்து முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற விட மாட்டோம் அப்படின்னு மனித சங்கிலி போராட்டத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த போராட்டத்துல இந்த அமீர் பாய் இருக்காப்புல, ஆடு புருஷன், அவன் எல்லாம் கலந்துகிட்டு பேட்டி வேற கொடுத்திருக்கான். என்ன தெரியுமா பேட்டி கொடுத்திருக்கான்? நடைபெற இருக்கின்றது முருக பக்தர்கள் மாநாடு கிடையாது, சங்கியல் மாநாடு, அதனால இந்த மாநாட்டுக்கு யாரும் போகக்கூடாது, மாநாடு நடத்தவே கூடாது அப்படின்னு நான் அமீர் பாய் பேசியிருக்கான்.
முருகன் என்ற பெயரால் நாளைக்கு யாராவது போய் அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டா பக்தி என்கின்ற பெயரால்.
அமீர் பாய், நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உனக்கும் முருகபெருமானுக்கும் என்ன சம்பந்தம்? உனக்கும் இந்து மதத்துக்கும் என்ன சம்பந்தம்? நீ என்ன கூந்தலுக்காக இந்த விஷயத்துல நீ வந்து கருத்தை தெரிவிக்கிற? முதல்ல உன்னுடைய இந்த புரட்சி வெங்காயம் எல்லாம் இருக்குல்ல, அது உன்னுடைய சமுதாயத்துல உன்னுடைய மதத்துல போய் காட்டு. ஏன்னா அங்கேயே ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அமீரு, நீ நேத்து செய்தி பாத்தியா அப்படின்னு எனக்கு தெரியல, நான்கு பேர் வசமா சிக்கியிருக்காங்க. இலவசமா அரபு பள்ளிக்கூடம் நடத்துறேன் அப்படிங்கிற பேர்ல மனித இனத்துக்கே கொடூரமான கொடூரமான தீங்கை விளைவிச்சிட்டு இருக்க ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆளை சேர்த்து மாட்டியிருக்காங்க. அதை பத்தி பேசு, உன்னுடைய சமுதாயத்தை பத்தி முதல்ல பேசுறா அமீர் அப்படின்னு இன்னைக்கு மக்கள் அமீருக்கு சாணி அடி செருப்படியா கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சேகர் பாபு, சாரி சேகர் பாபு கிடையாது, அல்லேலியா பாபு. அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல, இந்த மாநாட்டில் கலந்துக்கிற யோகி ஆதித்யநாத் இருக்கார்ல அவருக்கும், அப்புறம் வந்து ஆந்திராவோட துணை முதலமைச்சராக இருக்கிற பவன் கல்யாண் இருக்கார்ல அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பெரிய அறிவாளி மாதிரி கேள்வியை கேட்டிருக்காப்ல. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, திமுகவுக்கும் கோயிலுக்கும், திமுகவுக்கும் முருகபெருமானுக்கும், திமுகவுக்கும் முருக பக்தர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதை விடுங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அவருக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? அவருக்கும் தமிழர்களுக்கும் என்ன சம்பந்தம்? அதை கூட விடுங்க. இந்த அலேவியா பாபு சார் இருக்கார்ல, அவருக்கும் தமிழர்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவருக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? இதெல்லாம் ரூம் போட்டு உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தாலே ஐயா யோகி ஆதித்யநாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம், அப்புறம் ஆந்திராவோட டெப்டி சிஎம் இருக்கிற பவன் கல்யாண் அவர்களுக்கும் தமிழகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேள்வியே கேட்க வேண்டியதில்லை, உங்களுக்கே புரியும். இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு ஏதோ தனி நாடு மாதிரியும் விசா கேட்டு தான் உள்ள வர்ற மாதிரியும் சேகர் பாபு போன்றவரோட பேச்சு இருக்கு. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் இந்தியாவில் இருக்கிற எல்லா முருக பக்தர்களும் நிச்சயமா கலந்துக்க தான் போறாங்க. அது மட்டும் இல்லாம உலக அளவில இருந்து முருக பக்தர்களும் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி திமுக காரவங்களுக்கும் திக காரவங்களுக்கும் மிகப்பெரிய வயத்தெரிச்சலை, மிகப்பெரிய கொடூரமான வயத்தெரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி செய்தி. பப்பு ராகுல் காந்திக்கு பிறந்த நாள் வாழ்த்து அப்படின்னு நிறைய அலசல்கள் பதிவு போறதை காண முடியுது. அதுல என்ன காமெடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த பிரதமர் ராகுல் பூந்தி, அடுத்த பிரதமர் ராகுல் பூந்தி அப்படின்னு பதிவு போட்டுட்டு வராங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல தொடங்கின இந்த வியாதி இன்னமும் வந்து முடிவு பெறல. தொடர்ந்து வந்து கத்திட்டு வர்றாங்க, கதறிட்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து சொல்லிட்டு வராங்க, பப்பு ராகுல் காந்தி பிரதமர் ஆயிடுவாரு, பிரதமர் ஆயிடுவாரு அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு பப்பு ராகுல் காந்தி பிரதமர் ஆவாரு, ஆனா இந்தியாவுக்கு கிடையாது, இத்தாலிக்கு தான் பிரதமர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா தமிமுன் அன்சாரி என்ன தெரியுமா அறிவிச்சிருக்காப்ல, வருகின்ற இருபதாம் தேதி நாங்க சென்னையில இருக்கிற அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிடுற போராட்டம் நடத்த போறோம், ஏன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருக்கு அப்படின்னு போராட்ட தேதியெல்லாம் அறிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழகத்தில் இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள் ஒரு வாட்டி கூட இந்தியாவுக்கு ஆதரவா போராடினதே கிடையாது. ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவாக போராடுவாங்க, சிரியாவுக்கு ஆதரவாக போராடுவாங்க, காசாவுக்கு ஆதரவாக போராடுவாங்க, இப்படி எல்லா நாட்டுக்கும் ஆதரவாக போராடுவாங்க. ஆனா இந்தியாவுக்கு ஆதரவாக மட்டும் போராட மாட்டாங்க. நீங்க எங்கேயா பார்த்துருக்கீங்களா, பாகிஸ்தானை நாங்கள் எதிர்க்கிறோம், பாகிஸ்தான் ஒழிக, இந்தியா வாழ்க அப்படின்னு என்னைக்காவது ஒரு நாள் இவங்க போராட்டம் நடத்திருக்காங்களா? இவங்களோட போராட்டம்லாம் மக்களுக்கு இப்ப மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.